அனைவருக்கும் வணக்கம். விஜய் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையிலிருந்து தெரியுது, விஜய்க்கு வந்து மல்லி மேலே இருக்கக்கூடிய காதலும் அன்பும், அதே நேரத்தில் அவங்கள வந்து முழுமையாக தன்னோட மனைவியாகவே அவங்க வந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. அப்படி என்ன விஜய் சொல்லிட்டாரு? ஏன்னா ரேணுகா வந்து ஒரு விஷயத்தை வச்சு மிரட்டுதாங்க, எனக்கு இந்த வாழ்க்கையில் அங்கீகாரம் அப்படிங்கிறது இல்லை, மல்லிக்கான அந்த அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க, அதனால தான் என்னால் வந்து வெளியில் தலை காட்ட முடியல, என்னை வந்து ரொம்பவே எகத்தாளமாக பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரேணுகா வந்து ஒரு ஃபீல் பண்ணி எமோஷன் ஆகி அதுக்கப்புறம் ஒரு தவறான ஒரு முடிவை நான் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வெளியேறுதாங்க. அந்த நேரத்தில் தான் உடனே விஜய் வந்து ரேணுகா நான் உங்க இடத்துல தாலி கட்டுறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த இடத்துல ரேணுகா வந்து விஜய் கிட்ட கண்ணீரோட வந்து அழுகுறாங்க, எனக்கு நீங்கள் வந்து என் கழுத்தில் தாலி கட்டலை அப்படின்னா நான் எங்கேயாவது போய் செத்து போயிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த விஷயத்தை தான் உடனே வந்து விஜய் பயந்துக்கிட்டு நான் தாலி கட்டுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே இருக்கிற வந்து மல்லி எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சி ஆகுது. அதே நேரத்தில் அந்த வார்த்தையை சொன்ன உடனே ராஜிக்கும் சரி ரஞ்சிதாவுக்கும் ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை தான் உற்சாகத்தை கொடுக்குது. அப்படி நடந்து போனவங்க அப்படி ஷாக் ஆகி ஒரு இன்ப அதிர்ச்சியில் வந்து ரேணுகா வந்து திரும்புகிறாங்க. அந்த விஷயந்தான் அப்போ அவங்களுக்கு வந்து நினச்சதை சாதிச்சிட்டோம், நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு மமதைய ஒரு ஆணவத்தை வந்து ரேணுகாவுக்கு கொடுக்குது. அப்போ இந்த விஷயத்துக்காக விஜய் ஒத்துக்கிட்டது வந்து மல்லிக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு மனநிலையை உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா, ஏன்னா மல்லி இந்த மாதிரி எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. விஜயோட வாயிலிருந்து நான் ரேணுகா கழுத்தில் தாலி கட்டுறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து மல்லி தன்னோட மைண்டில் வந்து மனசை வந்து மாற்றிக்கிறாங்க அப்படிங்கிறத விட அவங்க வந்து விஜய்க்காக ஏதாவது பண்ணணும். ஏன்னா அவங்க மைண்டில் வந்து ஓடக்கூடிய எண்ணம் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா, மல்லி மனசில் விஜய் நீங்கள் மனசார இந்த முடிவை எடுத்திருக்க மாட்டீங்க, ஆனால் இது வந்து உங்களை வந்து நிர்பந்தப்படுத்தி தான் இதை வந்து எடுக்க வச்சுருக்காங்க, அதனால் நீங்கள் வந்து இப்போ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு இந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையை போக்குறதுக்கு நான் எல்லா முயற்சியிலையும் எடுப்பேன், ஆனால் அது என்ன வழி, எந்த மாதிரியான ஒரு முயற்சி அப்படிங்கிறது தான் எனக்கு இப்போ வரைக்கும் புரியலை, நான் எடுத்த முயற்சி எல்லாமே வீணாயிருச்சு, அது தோல்வியில் முடிஞ்சிருச்சு. அதே நேரத்தில் இப்போ ரேணுகா அப்படிங்கிறவங்க வந்து உங்கள் வாழ்க்கையை சூறையாட பார்க்குறாங்க, அதுக்கு நான் விட மாட்டேன், அதுக்கு வந்து என் பாடுபட்டாவது நான் அந்த விஷயத்தை, அந்த ரேணுகா நினைக்கக்கூடிய விஷயத்தை வந்து அடைய விட மாட்டேன் அப்படின்னு மல்லி வந்து மனசுக்குள்ளே வந்து ஒரு சபதம் எடுக்கிறாங்க. அதே நேரத்தில் விஜய் வந்து அவரோட மைண்ட் வாய்ஸ் எப்படியா இருந்திருக்கும் அப்படின்னா, அவங்க வந்து விஜய் வந்து தெளிவாக தான் யோசிச்சிருக்காங்க. அதாவது ரேணுகா அப்படின்னு திரும்ப வந்ததுக்கு அப்புறம் விஜயோட மனசு அப்படிங்கிறது ரேணுகா மேலே அவ்வளோ ஈடுபாடு இல்லாமல் தான் இருந்திருக்காரு அப்படிங்கிறது இப்போ அப்பட்டமாக வெளிவருது. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவங்க பொண்ணுக்கு அம்மா கிடச்சிருக்காங்க அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர எனக்கு என் மனைவி கிடச்சிட்டாங்கன்னு அவர் எந்த இடத்துலையுமே ஃபீல் பண்ண மாதிரி தெரியலை. அதை வந்து வெளிப்படுத்தவும் செய்கிறாரு. அப்போ அந்த இடத்துல வந்து ரேணுகாவோட நிர்பந்தம் தான் விஜயை வந்து அந்த மாதிரி பேச வச்சிருக்கு. அப்போ விஜய் வந்து தெளிவாக தான் இருக்கிறாரு.
ஒருவேளை ரேணுகா திரும்ப வந்துட்டாங்க, அவங்களோட வாழ்க்கை வாழலாம். ஆனால் அந்த வாழ்க்கைங்கிறது வெண்பாவுக்காக மட்டும்தான் இருக்கும். வெண்பாவுக்கு தாயாக அவங்க இருந்துட்டு போட்டோம். ஆனால் எனக்கு மனைவியாக ரேணுகா இருக்க வேண்டாம், ஏன்னா எனக்கு மனைவியாக மல்லி இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க விஜய் அப்படிங்கிறது தெரியுது. அதனால தான் அவரோட மைண்ட் வாய்ஸ்லேயே அவர் தெளிவாக பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, மல்லி எனக்கு வந்து இப்போ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இக்கட்டான மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் என் மனசு வந்து ரேணுகா மனசறிஞ்சு நான் ரேணுகாவை வந்து தாலி கட்டுறேன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் என் மனசில் எப்போவுமே நீ தான் மல்லி இருந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு அவர் அந்த இடத்துல தெளிவாக நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அப்போ இந்த இடத்துல இருந்து விஜயை வந்து நம்ம ஒருபடி மேலேயே வச்சு பார்க்கலாம். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ சூழ்நிலை கைதியாக இருக்கிறாரு. அப்போ ரேணுகா அந்த மாதிரி தவறான முடிவு எடுக்க போகிறேன்னு சொல்லும்போது விஜயால் விட முடியலை. நீ போனா போ அப்படின்னுலாம் விட முடியலை. அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, தான் பொண்ணு வெண்பாவுக்கு அம்மா கிடச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு தாய் இல்லாமல் ஒரு குழந்தை வளர்றது எவ்வளோ கஷ்டங்கிறத அவர் வந்து ஆரம்பத்தில் நினச்சி பார்த்தாங்க மல்லி வர்ற வரைக்கும். மல்லி வந்ததுக்கப்புறம் தான் விஜய்க்கே ஒரு நம்பிக்கை பிறந்தது. ஏன்னா தன்னோட பொண்ணுக்கு ஒரு தாய்க்கு தாயா இல்லை ஒரு கேர்டேக்கராக எல்லா விதத்துலேயும் மல்லி வந்து சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் வெண்பாவும் ஒரு மகிழ்ச்சியாக மல்லியோட இருந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அந்த தாய் இல்லாத குறைய மல்லி போக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நினப்பில் தான் இப்போ வந்து விஜய் வந்து அந்த தாலி கட்டுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து ஒத்துருக்கிறாரு. அப்போ இது முழுமையாக நடைபெறுமா அப்படிங்கிறது தான், இந்த கல்யாணம் நடக்குமா அப்படிங்கிறது தான் பெரிய எதிர்பார்ப்பாகவும் கேள்விக்குறியாகவும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த விஷயம் கதிரேசன் எல்லாருக்குமே தெரியுது. இப்போ அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஏன்னா விஜய் இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்தது அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ வந்து மல்லி அடுத்து என்ன பிளான் பண்ண போகிறாங்க, எப்படி வந்து ரேணுகா கழுத்தில் விஜய் தாலி கட்டாமல் இருக்கிறதுக்கான வழிகளை வந்து மல்லி தேட போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு விஷயம் என்ன நடக்கலாம் அப்படின்னா, ஒன்று வந்து இந்த டெத் சர்டிஃபிகேட்டை வச்சோ இல்லை டிஎன்ஏ டெஸ்ட் அந்த மாதிரியான விஷயங்களை வச்சோ மல்லி ஏதாவது விளையாடலாம். அதுக்கான நேரம் அப்படிங்கிறது கம்மியாக இருக்குது. ஏன்னா அங்கே வந்து நாள் குறிச்சாச்சு, அடுத்த வெள்ளிக்கிழமையில கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கு முன்னாடி மல்லி ஒரு சரியான ஒரு முடிவு எடுத்தணும். இந்த ரேணுகாங்கவங்க ஒரிஜினல் ரேணுகாவே இல்லை, இவங்க வந்து சுடர்னு இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அது அந்த டாக்டர் மூலமாக மல்லி கண்டுபிடிப்பாங்களா, இல்லை அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள நர்ஸை வச்சு கண்டுபிடிப்பாங்களா, இல்லைன்னா அந்த ரகுவையே நேரடியாக பிடிச்சி சட்டையை உலுக்கி ரகுவை கொண்டாந்து விஜய் முன்னாடி நிறுத்துவாங்களா அப்படிங்கிற பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. எப்படியா இருந்தாலும் இப்போ இருக்க சூழ்நிலையை பார்த்தா சூழ்நிலைகள் மல்லிக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரிய வருது. எல்லா சூழ்நிலைகளும் சாதகமும் ரேணுகாவுக்கு சாதகமாக தான் போயிட்டுருக்கு. அப்போ ரேணுகாவோட கை ஓங்கிட்டு தான் இருக்குது. ஒருவேளை விஜய் ரேணுகா காலத்தில் தாலி கட்டா அதுக்கப்புறம் மல்லியோட நிலைமை அப்படிங்கிறது ஒன்றும் ஆகாது. அவங்களுக்கு வந்து என்னன்னா ரேணுகா குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.